சிஐடியுடைய தமிழ் மாநில பதினாறாவது மாநில மாநாடு வருகின்ற november மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது தேதிகளில் கோவையில் நடைபெற உள்ளது. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை கோவையில் நாலாவது மாநில மாநாடு நடைபெற்றது. ஒன்றுபடு, போராடு, முன்னேறு என்று போர்பரணி முழங்கி செம்பதாகையை உயர்த்தி இந்திய நாட்டு உழைப்பாளி மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் citu உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி. சிஐடியுடைய தமிழ் மாநில குழு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுப எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்துடைய அந்த தவறான கொள்கையின் விளைவாக பொருளாதார நெருக்கடி என்பது கடுமையாக உருவானது. பொருளாதார நெருக்கடியின் காரணமாக ஆலை மூடல், ஆட்குறைப்பு, ஊதிய வெட்டு, வேலையின்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்தியாவில் நீடித்து வந்தது. இதற்கு எதிராக செங்கொடி இயக்கம் தொடர்ச்சியாக போராடியது. அதனுடைய அந்த பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறு முதல் பதினெட்டு வரை மதுரையில் முதல் மாநில மாநாடு என்பது நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தோழர் விபிசி அவர்கள் சமூக விரோதிகளால் கடுமையான கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார். அந்த கொலைவெறி தாக்குதலுக்கு எதிராக தமிழக தொழிலாளி வர்க்கம் ஆங்காங்கே பல போராட்டங்களில் ஈடுபட்டது. அந்த பின்னணியில்தான் இரண்டாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு சென்னையில் டிசம்பர் மாதம் இருபதி மூ இருபது முதல் இருபத்தி மூணு வரை நடைபெற்றது. அதற்கடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி இந்த இந்திரா காந்தி அம்மையாரால் அவசர நிலை பிரகடனம் என்பது கொண்டு வரப்பட்டது. இந்த அவசர நிலையை எதிர்த்து citu தொடர்ச்சியாக போராடியது. அதோடு கூட உழைப்பாளி மக்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்களை அவசர நிலை காலத்தில் நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் காங்கிரஸ் அல்லாத ஒரு புதிய அரசாங்கம் மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஜனதா அரசாங்கம் என்பது உருவானது. அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தில் ஜோதிபாசு தலைமையில் இடதுசாரி அரசு என்பது உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. இந்த பின்னணியில் புதிய அரசாங்கம், ஜனதா அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொழிலுறவு மசோதா என்று தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய, தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கக்கூடிய வகையில் அந்த தொழிலுறவு மசோதா என்பது கொண்டு வரப்பட்டது. தொழிலுறவு மசோதாவுக்கு எதிராக citu இதர அமைப்புகளையும் இணைத்து கொண்டு வலுவான போராட்டங்களை நடத்தியதன் விளைவாக அது பின்னுக்கு தள்ளப்பட்டது. இப்பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி இருபத்தி ஒன்று வரை காவிரிக்கரை திருச்சியில் மூன்றாவது மாநில மாநாடு நடைபெற்றது. அதற்கு முன்னதாக எண்பதாம் ஆண்டு மீண்டும் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி பொறுப்பு பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த ஐஎம்எஃப்பிடம், சர்வதேச நிதி நிறுவனத்திடம் கடன்களை பெறுவதால் அதனுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அந்த நிபந்தனைகளின் விளைவாக இந்திய உழைப்பாளி மக்கள் கடுமையான இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மும்பையில் citu என்சிசி என்ற தேசிய பிரச்சார குழு என்பது வர்க்க வெகுஜன அமைப்புகளை கொண்டு உரு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு november மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதுடெல்லியில் பிரம்மாண்டமான அணிவகுப்பு என்பது நடைபெற்றது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தொம்போது வேலை நிறுத்தம் என்ற அறிவிப்பு வெளியானது. இந்த வேலை நிறுத்தம் என்பது நாடு விடுதலைக்கு பிறகு தொழிலாளி வர்க்கம் பொதுமக்களுடைய பிரச்சனைக்காக, சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய பிரச்சனைக்காக, விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனைக்காக, அனைத்து தரப்பு மக்களுடைய உரிமைக்காக போராடிய களம் கண்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இந்த வேலைநிறுத்த அறிவிப்பு வெளியானவுடன் ஏராளமான அடக்குமுறைகளை கையாண்டது மத்திய அரசாங்கம். காங்கிரஸ் கட்சி நடைபெறக்கூடிய மாநில முதலமைச்சருடைய மாநாட்டை நடத்தினார்கள். சஞ்சய் காந்தி தலைமையில் குண்டர்படை என்பது அமைக்கப்பட்டது. அந்த காங்கிரஸ் கட்சி முதலமைச்சருடைய மாநில மாநாட்டில் கர்நாடகாவில் கலந்து கொண்ட அன்றைய முதலமைச்சர் குண்டுராவ், பீகாரிலிருந்து கலந்து கொண்ட அன்றைய முதலமைச்சர் ஜெகநாத் மிஸ்ரா, ஆந்திராவிலிருந்து கலந்து கொண்ட அன்றைய முதலமைச்சர் அஞ்சையா, இவர்களெல்லாம் ஜனவரி பத்தொன்பது போராட்டத்தில் யாரேனும் யாரேனும் ஈடுபட்டால் கண்டதும் சுட உத்தரவு என்று பிறப்பித்தார்கள். பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யப்பட்டார்கள். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். நாடு முழுவதும் பத்துக்கும் மேற்பட்டோர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதனுடைய அன்றைய தினம் தமிழகத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது நடைபெற்றது. அன்றைய தினம் ஜனவரி பத்தொன்பது ஒன்று ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் திருமஞ்ஞானத்தில் அஞ்சா நாகூரான் ஞானசேகரன் என்ற மூன்று விவசாய தொழிலாளிகள் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை நான்காவது மாநில மாநாடு கோவையில் நடைபெற்றது. அந்த மாநாடு இன்றைக்கும் தமிழக தொழிற்சங்க இயக்கத்தில் ஒரு திருப்பு முனையாக ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கிய மாநாடு என்று சொல்லலாம். அதன் பிறகு தமிழகத்தில் ஏராளமான நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டோம், தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டோம். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி நாலு வரை நாகர்கோவிலில் ஐந்தாவது மாநில மாநாடு என்பது நடைபெற்றது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கை அமுலாக்கம். இதற்கிடையிலே புதிய பொருளாதார கொள்கையை எதிர்த்து கூட்டு நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்ற கார கா காலம். அதோடு மறுபுறத்தில் மதசார்பற்ற கட்சிகள்லாம் இணைந்து ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுத்த காலமாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி பாரத் பந்த் என்பது அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதில் பாரத் பந்த் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுக்கு முன்னதாக நடைபெற்ற போராட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்று அன்று திமுக அரசை அன்றைய இந்திரா காங்கிரஸ் காங்கிரஸ் அரசாங்கம் காங்கிரஸ் ஆட்சி டிஸ்மிஸ் செய்தது. இதற்கு எதிரான போராட்டம் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து காங்கிரஸும் அந்த அண்ணா திராவிட காங்கிரஸும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து அங்கே ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட்டது. அதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று திமுக அரசு கலைக்கப்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட தேர்தலில் அந்த தேர்தல் சமயத்தில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் இணைந்து அந்த தேர்தலை சந்தித்தது. அதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இதன் பிறகு அந்த தொண்ணூறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட புதிய பொருளாதார கொள்கை வேகமாக அமுலுக்கு வர துவங்கிய காலம். புதிய பொருளாதார கொள்கையை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூ ஒன்பதாம் தேதி முதன் முதலாக நாம் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். இந்த பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்று இருபத்தி நாலு தேதிகளில் சிஐடியுடைய ஆறாவது மாநில மாநாடு என்பது சேலத்தில் நடைபெற்றது. இதன் பிறகு சேலத்தில் நடைபெற்ற மாநில மாநாட்டுக்கு பிறகு தமிழகத்திலும் சரி அகில இந்திய அளவிலும் சரி கூட்டு நடவடிக்கை வலுவாக செயல்பட்ட காலம். கூட்டு நடவடிக்கை முன்னெடுப்பதற்காக citu எடுத்த முன்முயற்சிகள், முன்னெடுப்புகள், ஏராளமான சுயேட்சையான நடவடிக்கைகள் இவைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்ற பிறகுதான் ஏழாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் ஆறு எட்டு தேதிகளில் சென்னையில் நடைபெற்றது. இந்த சென்னை மாநாட்டுக்கு பிறகு முறைசாரா தொழிலாளருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஒம்போதில் வேலைநிறுத்தம் என்பது நடைபெற்றது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பிப்ரவரி ரெண்டு அகில இந்திய அளவில் வேலைநிறுத்தம் என்பது நடைபெற்றது. ரெண்டாயிரம் ஆண்டில் மே மாதம் பதினொன்றாம் தேதி வேலைநிறுத்தம் தமிழகத்தில் வேலைநிறுத்தம் என்பது நடைபெற்றது. இப்பின்னணியில்தான் எட்டாவது மாநில மாநாடு ரெண்டாயிரம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை மதுரையில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று அமெரிக்காவில் அந்த உலக வர்த்தக மையம் மற்றும் பென்டகன் மீது அந்த விமான தாக்குதல் என்பது நடத்தப்பட்டு பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த பயங்கரவாத தாக்குதல் எதிராக பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்தினோம். அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் ஏற்பட்ட சம்பவத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத்தில் குறிப்பாக அந்த கோத்ரார் அந்த தீ விப ரயில் தீ விபத்து, அதை காரணம் காட்டி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுபான்மையினர் படுகொலை செய்யப்பட்டார்கள். வகுப்பு கலவரங்கள் ரொம்ப மோசமாக நடைபெற்ற காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருந்தது. இந்த வகுப்பு கலவரத்துக்கு எதிராக, வகுப்பு கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பல்வேறு இயக்கங்களை முன்னெடுத்தது citu. இந்த பின்னணியில்தான் அதே போல் இந்த இந்த பீரியடில் தமிழகத்திலும் ஏராளமான போராட்டங்களை நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக போராட்டம், குறிப்பாக november தொண்ணூத்தொன்று november இது ரெண்டாயிரத்தி ஒன்று நவம்பரில் போக்குவரத்து தொழிலாளருடைய போராட்டம், அதே போல் எண்ணற்ற துறை வாரியான போராட்டங்கள் இந்த காலத்தில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி மூணில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அரசு ஊழியர் ஆசிரியர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் நடைபெற்ற அந்த அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டத்தை ஒட்டி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர் ஆசிரியர்களை எவ்வித முன்னறிவிப்புமின்றி ஜெயலலிதா அரசு டிஸ்மிஸ் செய்தது. இந்த டிஸ்மிஸை எதிர்த்து அன்றைக்கு சிஐடியுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி கே ரங்கராஜன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு வெற்றி பெற்றதால் சிஐடியுடைய மதிப்பு மரியாதை என்பது அரசு ஆசிரியர் மத்தியில் உருவானது. இந்த பின்னணியில்தான் ஒன்பதாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழு முதல் பத்து வரை நெல்லையில் நடைபெற்றது. அதே போல் இந்த இதில் வந்து நம்ம பதினோராவது அகில இந்திய மாநாட்டையும் நாம் நடத்தியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஐயாயிரம் பிரதிநிதிகள் கொண்ட அகில இந்திய நாலாவது மாநாட்டை நாம் நடத்தி இருக்கிறோம். அதன் பிறகு மீண்டும் சென்னையில் பதினோராவது அகில இந்திய மாநாட்டை நாம் நடத்தினோம். அந்த அகில இந்திய மாநாடு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணு கிட்டத்தட்ட டிசம்பரில் ஒம்பது முதல் பதிமூணு வரை சென்னையில் நடைபெற்றது. அந்த அகில இந்திய மாநாட்டில் இறுதி நாளான பொதுக்கூட்டத்தில் அன்றைய மேற்கு வங்க முதல்வர் தோழர் புத்ததேவ் பட்டாச்சாரியா அவர்கள் பங்கேற்றார்கள். ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் அந்த மாநாட்டில் பிரதிநிதிகளாக பங்கேற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மாநாட்டு பிறகு பிப்ரவரி மாதம் அகில இந்திய அளவில் வேலைநிறுத்தம் என்பது நடைபெற்றது. வேலைநிறுத்தத்தை ஒட்டி தமிழகத்தில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அதே போல ரெண்டாயிரத்தி ஐந்தில் மே மாதம் பதினேழாம் தேதி நூறு மையங்களில் தமிழகத்தில் தமிழக உழைப்பாளி மக்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து வரை வெண்மணியில் ஒரு நடைபயணத்தை மேற்கொள்வது என்று நாம் முடிவு செய்தோம். அந்த முடிவின் அடி அடிப்படையில் தொண்ணூறு குழுக்கள் ஒரு நாளைக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் என்ற வகையில் ஐயாயிரம் கிராமங்களில் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் ஐயாயிரம் கிராமங்களில் நாம் அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். இது இந்த காலத்தில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல அந்த காலத்தில் காளான் உற்பத்தியில் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளருடைய போராட்டம், டாஃபே தொழிலாளருடைய போராட்டம், அதே போல் வந்து நம்ம இந்துஸ்தான் மோட்டார்ஸுடைய போராட்டம், விஸ்டியான் தொழிலாளருடைய போராட்டம், இந்த ஏராளமான போராட்டங்கள் இந்த காலத்தில் நடைபெற்றது. இப்பின்னணியில் தான் பதினாலாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழு முதல் இருபது வரை திருப்பூரில் நடைபெற்றது. இந்த திருப்பூரில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் தான் தடைகளை உடைத்து வர்க்கத்தை திரட்டி வல்லமை பெறுவோம் என்று நாம் முடிவு செய்தோம். அந்த முடிவின் அடிப்படையில் பன்னாட்டு நிறுவனங்களில் தொழிற்சங்கத்தை அமைப்பதற்குண்டான நடவடிக்கை நாம் மேற்கொண்டோம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய முன்னணி அரசாங்கத்துடைய முதல் அரசாங்கம், அந்த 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 மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கம், அதற்கு எதிராக நாம் நடத்திய தொடர்ச்சியான போராட்டங்கள். இந்த பின்னணியில் தான் பதினோராவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த கடலூரில் நடைபெற்றது. ஜனவரி மாதம் நாலு முதல் ஆறு தேதி வரை கடலூரில் அந்த மாநாடு பதினோராவது மாநில மாநாடு நடத்தப்படுது. பதினோராவது மாநில மாநாட்டுக்கு பிறகுதான் நாம் ஏற்கனவே திருப்பூர் மாநில மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய தொழிலாளருடைய தொடர்பு என்பது கிடைத்தது. முதல் முதலாக பன்னாட்டு நிறுவனங்களில் சங்கம் அமைப்பது விஸ்டியான் என்கின்ற தொழிற்சாலை. அங்குதான் முதன் முதலாக பன்னாட்டு நிறுவனத்தில் சங்கம் என்பது அமைக்கப்பட்டது. நம்முடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா கூண்டாய் தொழிலாளர்கள் கூண்டாய் தொழிலாளர்கள் அந்த நிர்வாகம் கேவலமாக நடத்தியது. நாய் போல ஒரு ஒரு உருவத்தை வரைந்து அது அதை அதை அந்த அதிகாரிகள் வெளியிட்டார்கள். அதாவது இந்தியன் டாக் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதற்கு எதிராக அந்த தொழிலாளிகள் வேலைநிறுத்தம் மேற்கொண்டார்கள். பிறகு சிஐடியை தொடர்பு கொண்டார்கள். சிஐடியை தொடர்பு கொண்ட போது citu அவர்களுக்காக போராடியது, சங்கம் அமைத்தது. அந்த சங்கம் அமைத்த காரணத்தால் பழிவாங்கல் என்பது ஏற்பட்டது. இந்த பழிவாங்கலுக்கு எதிராக ஒரு பதினெட்டு நாட்கள் வேலைநிறுத்தம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நோக்கியோ, பாக்ஸ்கான் போன்ற ஆலைகளில் சங்கம் என்பது உருவானது. சான்மினா போன்ற ஆலைகளில் உருவானது. பிஒய்டி ஆலையில் உருவாக்கப்பட்டது. இந்த காலத்தில் பாக்ஸ்கான் நிறுவனத்தில் அந்த தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய தீவிரமான போராட்டம். ஏன்னா அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு, கலைஞர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த தமிழக அரசாங்கம், அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கூடிய நம்முடைய தலைவர்கள் சவுந்தரராஜன், முத்துக்குமார் போன்றவர்களை கைவிலங்கிட்டு சிறைக்கு அனுப்பிய அந்த சம்பவம்லாம் நடைபெற்றது. அதற்கு எதிராக நாம் எண்ணற்ற போராட்டங்களை நாம் நடத்தினோம். இப்பின்னணியில்தான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிப்ரவரி ஆண்டு மீண்டும் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சியில் அந்த மாநாடு பனிரெண்டாவது மாநாடு மாநாடு என்பது நடைபெற்றது. அந்த திருச்சியில் நடைபெற்ற மாநில மாநாட்டுக்கு பிறகு தமிழகத்தில் செயல்படக்கூடிய சர்க்கரை ஆலை தொழிலாளர்கள் முப்பத்தி நாலு நாட்கள் நடத்திய அந்த வீரஞ்சேர்ந்த வேலைநிறுத்த போராட்டம், அதே போல போக்குவரத்து தொழிலாளருடைய மூணு நாள் வேலைநிறுத்த போராட்டம், என்எல்சியும் பீடி தொழிலாளர் நடத்திய வேலைநிறுத்த போராட்டங்கள், november இருபத்தி ஆறாம் தேதி குடியேறும் போராட்டம், இப்படி எண்ணற்ற போராட்டங்களோடு நாம் ஏழாண்டு கால தொடர்ச்சியாக எடுக்கப்பட்ட முயற்சியின் பயனாக அந்த வெண்மணி நினைவா நினைவாலயம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி திறப்பு விழா அதற்கு நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் பதிமூணாவது மாநில மாநாடு என்பது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை தூத்துக்குடியில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநாட்டுக்கு பிறகு மோடி ஆட்சியுடைய அந்த நடவடிக்கை, இதற்கு எதிராக நாம் நடத்திய எண்ணற்ற போராட்டங்கள் என்பது தொடர்ந்து நடந்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு november மாதம் எட்டாம் தேதி கொண்டு வரப்பட்ட அந்த பண மதிப்பு நீக்க நடவடிக்கை, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்று முதல் அமுல்படுத்தி வருகின்ற சரக்கு மற்றும் சேவை வரி, இதற்கு எதிராக நடத்திய போராட்டங்கள், அதே போல தனியார் மயத்துக்கு எதிராக நடத்திய போராட்டங்கள், இதோடு கூட வங்கித்துறை அவர்கள் நடத்திய தொடர்ச்சியான போராட்டங்கள், இப்படி எண்ணற்ற போராட்டங்கள் துறை வாரியாகவும் கூட்டு நடவடிக்கையாகவும் நடைபெற்றது. இந்த இதனைத் தொடர்ந்துதான் நம்முடைய பதினாலாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வரை காஞ்சிபுரம் இருபத்தி இருபத்தி ரெண்டு வரை காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. மீண்டும் சென்னையில் மூன்றாவது முறையாக நாம் மா அகில இந்திய மாநாட்டை நடத்தினோம். அகில இந்திய பதினாறாவது மாநாடு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு வரை சென்னையில் நடத்தியது.
அந்த மாநாட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொரோனா காலம். கொரோனா காலத்தில் நாம் எடுத்த நடவடிக்கை, கொரோனா காலத்திலும் ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த தவறான பொருளாதார கொள்கையை எதிர்த்த தொடர்ச்சியான போராட்டங்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு november மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற வேலைநிறுத்தம், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு november மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வேலைநிறுத்தம் துவங்கிய தினத்தன்று அந்த விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் டெல்லியில் எழுநூத்தி இருபத்தை முன்னூத்தி எழுபத்தி எட்டு நாட்கள் நடத்திய போராட்டம், எழுநூத்தி இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள். அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக citu எடுத்த நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் வேலை நிறுத்தங்களை முன்னெடுத்தும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு november மாதம் நாலு முதல் ஆறு வரை கன்னியாகுமரியில் பதினைந்தாவது மாநில மாநாடு என்பது நடைபெற்றது. கன்னியாகுமரியில் நடைபெற்ற மாநில மாநாட்டினுடைய முடிவாகத்தான் தமிழக தொழிற்சங்க வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு தொழிற்சங்கங்கள் தொழிற்ச தொழிலாளருடைய கோரிக்கை மட்டுமல்ல மக்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி பத்து நாட்கள் நடைபயணம் என்பது மேற்கொண்டது. மே மே இருபத்தி ரெண்டு முதல் முப்பது வரை அந்த நடைபயணம் என்பது நடைபெற்றது. ஏழு குழுக்களாக தமிழகத்துடைய ஏழு முனைகளிலிருந்து அந்த குழுவாக குழுக்களாக சென்று தமிழகத்துடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் நடைபயணத்தை மேற்கொள்ளும். இறுதியாக மே முப்பதாம் தேதி நடைபெற்ற அந்த அந்த பொதுக்கூட்டம், இதெல்லாம் தமிழக தொழிற்சங்க வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது என்று என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெ பனிரெண்டாம் தேதி தமிழக அரசாங்கம் எட்டு மணி நேர வேலையை பனிரெண்டு மணி நேரமாக மாற்றுவதற்கு கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட முன்வடிவு, அந்த சட்ட முன்வடிவுக்கு எதிராக citu எடுத்த தொடர்ச்சியான நடவடிக்கை, கூட்டு நடவடிக்கை, இதனுடைய விளைவாக தமிழக சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட முன்வடிவு என்பது மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற்ற மே தின நிகழ்வு நாளில் அன் இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த சட்ட முன்வடிவை திரும்ப பெற்றுக்கொண்டார். இது உண்மையிலேயே ஒரு தொழிற்சங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல கார்ப்பரேட் நிறுவனமான சாம்சங் நிறுவனத்தில் சங்கம் அமைப்பதற்கு அந்த தொழிலாளிகள் நம்முடைய நம்முடைய தலைமையை அணுகினார்கள். சங்கம் அமைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி, சங்கத்தை பதிவு செய்ய மறுத்தார்கள். காவல்துறை அதற்கு துணை போனது, தொழிலாளர் துறை அதற்கு நிறுவனத்திற்கு இணக்கமாக செயல்பட்டது, தொழிலாளர் துறை இணக்கமாக செயல்பட்டது, தமிழக அரசும் இணக்கமாக செயல்பட்டது. ஏராளமான அடக்குமுறைகளை கையாண்டது. எல்லா விதமான அடக்குமுறைகளையும் கையாண்டி முப்பத்தி எட்டு நாட்கள் வீரஞ்சேரி இந்த போராட்டம் நடத்தி, அந்த போராட்டம் உலகம் முழுவதும் பேசக்கூடிய போராட்டமாக, தொழிலாளி மத்தியில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கக்கூடிய போராட்டமாக அது அமைந்தது. அந்த தொடர்ச்சியான போராட்டம், நீடித்த போராட்டம், பல்வேறு அடக்குமுறைகள், அந்த சவால்களெல்லாம் சந்தித்த அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இறுதியாக சங்கம் பதிவு செய்யப்பட்டது.
இந்த காலத்தில் நடைபெற்ற முக்கியமான போராட்டங்கள். அதே போல் போக்குவரத்து தொழிலாளிகள் ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும், பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நிலுவைத் தொகை உட்பட அந்த பஞ்சப்படி வழங்கப்பட வேண்டும், தனியார் மயம் என்பது கூடாது. இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி துவங்கிய காத்திருப்பு போராட்டம் அறுபத்தி ரெண்டு நாட்களாக நடைபெற்று அது இப்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. அதே போல் மின் ஊழியர்கள் அந்த ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கேங்மேன் ஊழியர்களை களப்பணியாற்ற களப்பணியாளராக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நடத்திய மறியல் போராட்டம், காத்திருப்பு போராட்டம், அங்கன்வாடி ஊழியர்கள் நடத்திய அந்த காத்திருப்பு போராட்டம், தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் ஒன்று முதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், இப்படி ஏராளமான போராட்டங்கள் இந்த காலத்தில் நாம் நடத்தியிருக்கிறோம். இந்த பின்னணியில் தான் வரக்கூடிய பதினாறாவது மாநில மாநாடு november மாதம் ஆறு முதல் ஒன்பது வரை கோவையில் நடைபெற இருக்கிறது. கோவை என்பது ஒரு ஒரு வீரம் செறிந்த பூமி, பல்வேறு தியாகிகள் உருவான பூமி. அந்த பூமியில் ஒரு இன்றைய சூழல் என்பது வகுப்புவாத சக்திகள் தலைதூக்கி இருக்கக்கூடிய காலம். ஆகவே வகுப்புவாத சக்திகளை, இந்துத்துவாவை, குறிப்பாக பாஜக, ஆர்எஸ்எஸ் அதனுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்துத்துவாவை வேரோடும் வேரோடி மண்ணோடும் விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு தொழிற்சங்க இயக்கத்திற்கு உண்டு. அந்த வகையில் அரசியல் ரீதியாகவும் சமூக கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் போராட்டங்களை முன்னெடுப்பதற்காக கோவையில் கூடக்கூடிய இந்த மாநாடு பல்வேறு திருப்பு முனையில் உருவாக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமில்லை. november ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பிரம்மாண்டமான தொழிலாளருடைய அணிவகுப்பு, லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய அந்த அணிவகுப்பு என்பது கோவை நகரம் மட்டுமல்ல, தமிழக தொழிற்சங்க வரலாற்றில் ஒரு புதிய திருப்பு முனையை உருவாக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.